அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இறாலை வச்சு ஒரு ஆம்லெட் எப்படி பண்ணுறதுன்றது பார்க்கும்போது இறால் முட்டைன்னு சொல்லுவாங்க. இதை இறால் ஆம்லெட்னும் சொல்லலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன், ரெண்டு காஞ்ச மிளகாய், மஞ்சத்தூள், உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஆஃப் ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய். அதுக்கு பிறகு இந்த இறால் பார்த்திங்கன்னா நம்ம கையை அளவுக்கு வந்து நல்லா ஒரு கை அளவுக்கு இருக்கும். இது வந்து ரிவர் ப்ரான், அதாவது ஆற்று இறாலுன்னு சொல்லுவாங்க, கடல் இறால் கிடையாது. அது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நம்ம இந்த அளவு சரியாக இருக்கும். இந்த வெங்காயமும் இந்த பச்சை மிளகாய் இது ரெண்டையும் நம்ம ஆம்லெட்டுக்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி வச்சுக்க போகிறோம். நான் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன், மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நம்ம பெப்பர் சேர்க்குறோம், காஞ்ச மிளகாய் சேர்க்குறோம். இதை தவிர்த்து வந்து நமக்கு முட்டை தேவைப்படும். இந்த அளவுக்கு வந்து நமக்கு ஒரு ஆறு ஆறு முட்டை வந்து நமக்கு தேவைப்படும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து இது எல்லாத்தையும் வந்து மிக்சியில் வந்து நல்லா நம்ம அரைக்க போகிறோம். இது இது பவுடர் ஆன பிறகு நம்ம இந்த இறால் இந்த இறால் வந்து நல்லா மிக்சியில் மசியறதுக்காக ஒரு முட்டை ஒன்று உடச்சி ஊற்றி ஆட் பண்ணி அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வரணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் எடுத்து வச்ச பொருளெல்லாம் வந்து இந்த பவுடர் மாதிரி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். குறை குறைப்பாக தான் தெரியும். நம்ம இப்போ இறால் முட்டைலாம் சேர்த்து அரைக்கும் போது இன்னும் மசிஞ்சு போயிடும், நல்லா அரைப்பட்டுடும். இப்போ பாருங்கள், இந்த இறாலை இதில் போட போகிறேன். ஆற்று இறாலில் செஞ்சிங்கன்னா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடல் இறாலாக இருந்தால் ஃப்ரெஷ் இறாலில் வந்து சின்ன இறாலில் செய்யுங்க. என்ன இருந்தாலும் இதில் செய்கிறது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இது இறால் அரைப்படுறதுக்காக ஒரு முட்டை ஒன்று உடச்சி வச்சுருக்கேன். முட்டையை டைரெக்டாக ஊற்றலை, ஏன்னா ஒரு சில நேரம் முட்டை கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் ஃபுல் ஃபுட்டும் வீணாயிடும். அதனால் நான் இதில் தனியாக உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதில் ஆட் பண்ணுறேன். இப்போ இதை திரும்பவும் நல்லா அரைச்சிட்டு வந்து எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சிருந்த ரெண்டு வெங்காயம் மூணு பச்சை மிளகாயும் இதில் போட்டு வதக்கியிருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் ஸ்பீடாக வதங்கிறதுக்காக லைட்டாக கொஞ்சோண்டு பாருங்கள் இந்த உப்பு போட போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நான் இறாலும் அந்த பவுடர் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா ஸ்பைசஸ்லாம், அதுவும் வந்து சேர்த்து ஒரு முட்டையை ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு, வெங்காயம் வதங்கினோடனே நான் இந்த இதில் வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணிட்டு அது கூட வந்து ஒரு அஞ்சு முட்டையை வந்து நல்லா நம்ம வந்து கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணோம். அஞ்சு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு டேஸ்டெல்லாம் பார்த்துட்டு போ போதுமான்றதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நம்ம அதை வந்து ஆம்லெட்டாக செய்யலாம். அந்த மாதிரி நான் ஆம்லெட்டாக செய்யும்போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வதக்கின வெங்காயம் முட்டை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து உப்பெல்லாம் சரி பார்த்து வச்சுட்டோம். இந்த எப்படி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நம்ம விருப்பம்னா இன்னொரு முட்டை கூட நம்ம சேர்த்துக்கலாம். முட்டை சேர்க்க சேர்க்க சாஃப்ட்னஸ் அதிகம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இறால் டேஸ்ட் வந்து குறைய ஆரம்பிக்கும். இப்போ ஆம்லெட்டாக ஊற்றும் போது காட்டுறோம். இப்போ பாருங்கள், கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு ஊற்றிருக்கேன் பாருங்கள். ஆம்லெட் வந்து வேக ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் அவசரப்பட்டு எடுத்திங்கன்னா பிஞ்சு போயிடும். அதனால் பொறுமையாக எடுங்க. ஒரு பக்கம் நல்லா செவந்துட்ட பிறகு நீங்கள் எடுங்க. எந்த அளவுக்கு செவந்துருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், திருப்பி போட போகிறேன். நீங்கள் பொறுமையாக எடுக்கணும், இல்லைன்னா பிஞ்சிரும். நல்லா வேக வைக்கணும். அதனால் தீயை ரொம்ப அதிகம் வச்சிடாதீங்க. ஓரளவுக்கு மீடியமாக வச்சு இந்த ஆம்லெட் செய்யுங்க. நல்லா ஸ்மெல்லு சூப்பராக வருது. நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அடுத்து அதே மாதிரி அடுத்த ஆம்லெட் ஊற்றுவோம். இப்போ நான் கம்மியாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் வந்து ஒவ்வொரு கரண்டி அளவுக்கு தான் ஊற்ற போகிறேன். நீங்கள் சின்ன சின்னதாகவும் ஊற்றி சாப்பிட்லாம். சுட சுட இதை எடுத்து பரிமாறும்போது இன்னும் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். வெந்துருச்சு, அது எடுத்து வைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன அளவோடு இந்த இறால் ஆம்லேட் அதை அதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அதனோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.